கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
மக்கள் தொகை உயர்ந்தும் துறையூர் பேருந்து நிலையம் 50 ஆண்டு காலமாக எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் அப்படியே உள்ளதால் பயணிகள் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகி வருகின்றனர். திருச்சி மாவட்டம் துறையூரில் உள்ள அண்ணா பேருந்து நிலையம் 1975ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. அந்த பேருந்து நிலையத்தை பயன்படுத்தும் மக்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்தாலும் அங்குள்ள கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படவில்லை. துறையூரிலிருந்து தினசரி திருச்சி, தஞ்சாவூர், கோவை, சென்னை, சேலம் உள்ளிட்ட பல முக்கிய நகரங்களுக்கு 150க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து செல்லும் பேருந்து நிலையத்தில் குடிநீர், சுகாதாரம், நிழற்குடை, கழிப்பிடம் போன்ற அடிப்படை வசதிகள் கூட இல்லாததால் பயணிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். 12 லட்சம் ரூபாய் மதிப்பில் பேருந்து நிலையத்தை புதுப்பிப்பதற்காக 4 மாதங்களுக்கு முன்பு தமிழக அரசால் அடிக்கல் நாட்டப்பட்டாலும் இதுவரை எந்த பணியும் தொடங்கப்படவில்லை. மேலும் நகராட்சிக்கு சொந்தமான கடைகள் அகற்றப்பட்டதுடன் மின்சார வசதியும் துண்டிக்கப்பட்டதை அடுத்து பேருந்து நிலையம் இரவு நேரங்களில் இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. இதனால் கண்காணிப்பு கேமராக்களும் செயலிழந்து அந்த பகுதி சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.